ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், தாயின் அன்பை காட்டிலும் மேலான அன்பு. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் நிலங்கள் பிரபுக்கள் வசமிருந்த நாட்களில் நடுத்தர வயது ஜப்பானியர் ஒருவர் வயதான தன் தாயாரை தூக்கி கொண்டு வளைவு நெளிவான செங்குத்தான ஒரு மலைப்பாதையில் ஏறிக்கொண்டிருந்தார். ஒருவருக்கு எழுபது வயதாகி அவரால் எந்த வேலையும் செய்ய முடியாமல் போகும் பொழுது அவருடைய மகன் அவரை ஒரு மலையின் உச்சிக்கு சுமந்து சென்று அங்கே விட்டுவிட வேண்டும். அங்கே அவர் தங்க இடமின்றி சாப்பிட வழியின்றி மரித்து போவார். அந்த வழக்கத்தின்படிதான் அந்த ஜப்பானியர் தன் அம்மாவை சுமந்து சென்று கொண்டிருந்தார். அந்த ஜப்பானியர் மலை உச்சியை நெருங்க நெருங்க பாதை மிகவும் கடினமானது. எது பற்றியும் குறை கூறாமல் இருந்த அவருடைய அம்மா வழி முழுவதும் சிறு சிறு குச்சிகளை ஒடித்து போட்டுக்கொண்டே வந்தார். அதை கவனித்த அவருடைய மகன் அதற்கான காரணத்தை கேட்டார். நீ திரும்பி செல்லும் வழியை மறந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் என்று பதிலளித்தார் அவருடைய அம்மா. மகனின் உள்ளம் இதை கேட்டவுடன் தொடப்பட்டது. மலையிலிருந்து அம்மாவை சுமந்தவாறு கீழே இறங்க ஆரம்பித்தார். அதன் பிறகும் அந்த அம்மாவை அவரால் அங்கே விட்டுவிட்டு வர முடியுமா? தன் மகன் மேல் அந்த தாய் சுயநலமின்றி காட்டிய அன்பு அந்த பழங்கால ஜப்பானிய வழக்கத்தையே ஒழித்து விட்டதாக சொல்லப்படுகின்றது. பூமியில் தாயின் அன்புக்கு இணை ஏதுமில்லை. அது தியாக அன்பு, கஷ்டத்தின் மத்தியிலும் அக்கறை காட்டும் அன்பு. தன் பிள்ளைகளுக்காக வாழ்க்கையின் சுக துக்கங்களை எல்லாம் தியாகம் செய்பவள்தான் தாய். ஒரு குழந்தை கஷ்டப்படும் பொழுது அதன் தாய் தான் அதிகமாக அதை அனுபவிப்பாள். ஒரு குழந்தைக்கு அநியாயம் நேரிடும் போது அவளுடைய இருதயம்தான் அதிகமாக புண்படும். ஒரு குழந்தை பாராட்டப்படும் போது அவளுடைய சந்தோஷத்திற்கு அளவே இருக்காது. அதனால் தேவன் தம்முடைய அன்பை நமக்கு புரிய வைக்கவும் அதை நாம் மெச்சவும் தாயின் அன்போடு தம்முடைய அன்பை ஒப்பிட்டு காட்டுகிறார். அம்மாக்கள் கூட சில சமயங்களில் தங்கள் பிள்ளைகளை மறந்துவிடக் கூடும் என்று இன்றைய வசனம் கூறுகின்றது. இந்த கடைசி நாட்களில் இது காணப்படுவதையும் பார்க்கின்றோம். இது எவ்வளவுதான் உண்மையாக இருந்தாலும் அன்பு காட்டாத ஒரு தாயை கூட ஒரு கிறிஸ்தவன் மரியாதையோடு தான் நடத்த வேண்டும்.
எனவே நாம் நம்முடைய தாயை மதிப்போம். ஆனால் அம்மாவின் அன்பை விட மேலான ஒரு அன்பு இருப்பதை மறக்காதீர்கள். தேவனுடைய நித்திய அன்புதான் அது. சமுத்திரம் முழுவதும் மையாகட்டும், ஆகாயம் முழுவதும் தாளாகட்டும், பூமியின் ஒவ்வொரு தண்டும் எழுதுகோளாகட்டும், ஒவ்வொரு மனிதனும் பணத்திற்காக எழுதுகிறவனாகட்டும், பரலோக தேவனின் அன்பை எழுதினால் சமுத்திரத்தின் மை போதாது. ஆகாயம் என்னும் தாளை மடித்து மடித்து எழுதினாலும் முழுவதையும் எழுத இடம் போதாது. கூறினவர் எஃப் எம் லெஹ்மன். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.